கோச் அங்க போயிட்டாரா?
டிவியில் தெரியும், செல்லுல தெரியும், டிவியில ஓட்ட மாட்டாங்க.
தங்கதோனா ஒரு கீழே கூப்பிடுறாங்க.
சார் ஆர்வத்துல தள்ளனாலும் தள்ளிப்படுவேன்.
அதுக்கு தான் நான் உங்களை இங்கே உட்கார சொன்னேன். கொஞ்சம் பின்ன உட்காந்து ஆட்டாம இருந்தா சரி.
அப்படி ஆர்வப்பட மாட்டேன்.
ஆள் வர வர எங்காலும் நடக்கும்.
எங்களுக்கு சிறப்பு நன்கொடை இரண்டாயிரம் வாங்கிய திரு பி விஜயகுமார், பாமக மேற்கொன்றிய சமூக ஊடக பேரவைத் தலைவர், ஆடையூர் எடப்பாடி அண்ணா அவர்களை விழா குழுவின் சார்பாக விழா மேடைக்கு வருகின்ற அன்போடு வரவேற்கிறோம்.
ஆனா பொறுக்கி எடுத்த மாதிரி ஒரே வெயிட்டா இருக்கிறாங்க. ரெகுலர் பிராக்டிஸ் இருந்து ரெகுலரா ஆடுனா நல்லா வரலாம்.
ஆள் ஒரு காலேஜ் படிக்கிறாங்க.
நான் லைன பேர் இல்ல தம்பி, லைன பேர் இல்ல.
எனக்கு தெரிஞ்சு நம்ம டீம்ல இதுல எங்கேயும் ஆடுன மாதிரியே தெரியல.
ஏப்பா
சேலம் மாவட்டத்துக்குள்ள இங்க லோக்கல்ல மட்டும்தான் ஆடுறீங்க.
ஸ்கோரர்
வெளியில ஆடணும். வெளியில ஆடுனாதான் நமக்கு கொஞ்சம் இது கிடைக்கும், பிராக்டிஸ்.
ஒரு இடத்துல எல்லாம் இருந்து கோச்சிங் பண்ணி போனா தெளிவா இருக்கும்.
ஆ அதுதான் சொல்றேன்,
மூணு பேர் போய் பரிச்சை எழுதிட்டு இப்போ வந்தாங்க பஸ் குடிச்சு.
அதுதான் கஷ்டம். தொண்ணூறு பர்சன்ட் டீம் இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. ரெகுலர் ப்ராக்டிஸ் எங்க இருக்கு? எனக்கு தெரிஞ்ச இந்த அகாடமியா இருக்கிற இடத்துல மட்டும்தான் ரெகுலர் ப்ராக்டிஸ் இருக்கு. பரவாயில்ல. யார் ஆர்ச்சு தானே
என் தம்பி ஆ
நல்லா அடிச்சா அப்படி.
என் தம்பி ஆட வேண்டிய இடத்துல ரைட்.
பாயிண்ட் யாரு கொடுத்தாரு? ஏன்னா பாயிண்ட் யாரு கொடுத்தீங்க? பாஸ்கரண்ணா ஈச்சோண்ணா
வெயிட் மிஷின் எடுத்து போலாம்.
போனஸா போட்டாங்க.
ஐநூறு ஒண்ணு.
இப்ப ஈச்சோன்னு நீங்க. நான் இப்ப கொடுத்த பாயிண்ட் தானே கேட்டேன்.
அண்ணா குமரவேல் அண்ணா,
ஆனா
குமரவேல் அண்ணா எங்க இருக்கிறீங்க?
இப்ப கொடுத்த பாயிண்ட் கேட்டா ஈச் ஒண்ணுட்டாரு.
வெளியில விளையாட உள்ள கை காட்டுறீங்க. அதான் வந்து ஒரு
பாட்டில் எங்க கொடுத்தீங்க?
ஒன்று கொடுக்க மாட்டாங்க, ஒன்று தான் கொடுப்பாங்க. இங்கெல்லாம் தண்ணி வாங்கி வைக்க மாட்டாங்க. பரவாயில்ல, ஒன்று கொடுத்தா போதும். இது நல்லா தானே இருக்கு. எல்லாத்தையும் கொடுத்து பழகணும்பா, உடம்பு செட் ஆகும். ஏன் தண்ணியை விட இதுதான் உடம்பு. ஏன் தண்ணி வேஸ்ட் கிடையாதுல்ல. ஏய்
ரைட்டு அந்த இடத்துல தம்பி ஆடுவான்.
இந்த கார்னரை கார்னர் அடிக்குது ஆல்ரவுண்டரா. குரூப்ல எல்லாம் போட்டு விடுங்கண்ணா. அண்ணா குரூப்ல எல்லாம் போட்டு விடுங்க. அம்மா சவுண்டு கிளியரா வரமாட்டேங்குது நண்பா, என்ன ப்ராப்ளம்னு தெரியல.
கௌதம் ஐப்பா
பார்க்குறேன் நான், கேபிளை தான் மாற்றி பார்க்கணும். கிளியரா இல்லை. இந்த மேட்ச் முடியட்டும், கேபிள் அடுத்த கேபிள் போட்டுடலாம்.
கௌதம் பசங்களை பிடிக்கவும்.
இந்த மேட்ச் முடிஞ்சாலே வேற கேபிள் இருக்கும்.
ஐயப்பா நீ போய்
கேமராவுக்கு சின்ன கேபிள் இருக்குல்ல, அந்த மஞ்சள் கலர் பேக் இருக்குல்ல, அதில் இருக்கு. அந்த பேக் கேமரா எடுத்து அதை எடுத்துருவோம். சவுண்டு கிளியரா இல்லை, மாதிரி குறை குறைன்னு. ஆ அதை அவனை எடுத்துருவோம் சார். மஞ்சள் கலர் பேக் இருக்குல்ல, அதில் சின்ன ஒயர் சுற்றி கயிறு கட்டி வச்சிருக்கோம். ஹெச்டிஎம்ஐ கேபிள். இந்த மாதிரி இந்த கேபிள் இருக்குல்ல, அதை சுற்றி கட்டி வச்சிருக்கோம். மஞ்சள் கலர் பேக் கேபிள். அடுத்த மேட்ச்
Hello.
நண்பா கேபிளை தான் மாற்றணும், வெயிட் பண்ணுங்க. இடையில மாற்ற முடியாது. இந்த மேட்ச் முடியிட்டு அடுத்த மேட்ச்சுக்கு மாற்றிடலாம். கேபிள் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன், அடுத்த மேட்ச்சுக்கு மாற்றிடலாம். என்ன ப்ராப்ளம் தெரியல, குறை குறைன்னு எடுக்குது, கரெக்ட் பண்ணிக்கலாம்.
Tamilan ஆறு வெற்றி புள்ளிகளையும் கலைவேந்தன் மூன்று வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக வெற்றி பெற்று மீண்டும் ஒரு புள்ளி Tamilan.
கை கொடுத்துட்டு அப்புறம் எங்கே சேசிங் போகிறது?
Time out Kalaivendhan.
Net கட்டாகி சுற்றுது, ரெடி ஆயிரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சுபாஷ், ஏய் சுபாஷ் எங்க இருக்கிறாங்களா?
பவர் கட்டாகி வந்துச்சு. பவர் கட்டானா ரவுட்டர் ஆஃப் ஆயிரும்ல, அதான் ப்ராப்ளம்.
Tamilan எட்டு வெற்றி புள்ளிகளையும் கலைவேந்தன் ஏழு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
லைன் அம்பையர் நீ போயிட்டு புவனேஸ்வர் தண்ணி காமிச்சு விடு.
டீம் லிஸ்ட் கொடுக்கல நண்பா. டீம் லிஸ்ட் கொடுத்தா போட்டுடலான்னு தான் பார்த்தேன், கொடுக்கல. ஒரு பதினாறு டீம் மட்டும் தான் கையில் எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து seven lines, Erode arts, Sami, K K C Paramathi Valur, K M K, V M B C, Vivekananda university Kovai, V K C, Udaya, Srikumaran
நான் செகண்ட் ரைடு தான் வரும்.
எல்லாம் எழுதியிருக்கு.
செகண்ட் ரைடு செகண்ட் ரைடு தான்.
அடுத்த மேட்ச் நான் அனௌன்ஸ் பண்ணல, அதான் ரன்னிங் தான். அனௌன்ஸ் பண்ணும்போது எழுதிக்குவோம், அவ்வளோதான். அப்புறம் டைப் பண்ணுவோம்.
தேர்ட் ரைட். அண்ணா அந்த குஞ்சாம்பாளையம் நேம் கொடுத்துட்டு போனீங்களா, என்ட்ரி கொடுத்துட்டு போனீங்களா? டீம் வருதா இல்லையா?
அடையாப்பா
மூன்று வெற்றி புள்ளிகளை எடுத்து சிறப்பாக வினோத் அவர்கள்.
கூடாம அடிச்சிருந்தா அடிச்சிருக்கலாம். நல்லா
Time out Kalaivendhan.
டைம்
Third raid.
கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தானே, ஒரு செகண்ட்லாம் கிடையாது, சும்மா ஒரு பாயிண்ட். நான் டேபிள ஒட்டி உட்காராம ஆட்டாதீங்கண்ணா. அண்ணா முன்னாடி இருக்காண்ணா, அவங்க ரெண்டு பேரும் பின்னாடி ஒரு சொல்லிடு சைட்ல. அவர் அவரை கூப்பிடுங்க.
Half time side change.
Tamilan ஒன்பது, கலைவேந்தன் பதினொன்று.
ஆ அப்படி எதையும் தொடாம உட்காருங்க, ஆட்டாம. நீங்க வந்து இவ்வளோ அறிவு நைட்டு பத்து மணிக்கு மேலே விடிய காலம்லாம் ஒரு ஆள் இருக்கு. காலையில பதினாறு.
குமரவேலன் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரெடி.
விழா குழு உறுப்பினர் குமரவேலன் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போனஸ் போட கூட விடலாம் அடிச்சிட்டாரு.
தங்கதுரை, தங்கதுரை அண்ணா எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வரவும். தங்கதுரை, தங்கதுரைண்ணா எங்க இருந்தாலும் வாங்கணும், அர்ஜென்ட். தங்கதுரை.
ஆனதை பார்த்து எடுத்துருவாங்க நினைச்சா விட்டுருவாங்க போல இருக்கு. ஏழு பாயிண்ட் வித்தியாசம் இருக்கு. ஒரு வாசோட்டே போடணும். ரெண்டா ஃப்ளெக்ஸை எடுத்து வைங்கடானே சொன்னா கேட்கறதே கிடையாது. அப்படியே இருந்துட்டு வந்துட்டீங்க. நான் என்ன சொன்னேன் காலையில், ஃப்ளெக்ஸை எடுத்து காலையோட காரில் வைங்கடான்னு. அதெல்லாம் ஷூவை போட்டு நடக்கிறாங்க, போகிறாங்க வர்றாங்க போகிறாங்க பண்ண. அதை யார் உட்காந்து கழுவுறது? அப்புறம் நீங்கள் தானே அதை யூஸ் பண்ணுங்க. அதனால் அங்கே நல்லா இங்கே வர முடியாது, வர முடியாது.
எல்லாரும்
ஃபுல் சைடு காமிக்கிறதுக்கு கிளியராக இல்லை நண்பா. கிளியர் ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து இருட்டில் நிற்கிறாங்க எல்லாருமே. சுற்றிலும் காமிச்சாலும் முகம் கிளியராக தெரியாது நண்பா சுற்றிலும். அதனால தான் காமிக்கல. லைட் வந்து கிரவுண்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்குது.
ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் வந்திருக்கு, அது மட்டும்தான் இருக்குது.
திரு பி விஜயகுமார் பாமக மேற்கொண்டிய சமூக ஊடக பேரவைத் தலைவர் ஆடையூர் எடப்பாடி அவர்களை வருக வருக என அழைக்கிறோம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
எங்களுக்கு சிறப்பு அழைப்பாளராக திரு ஏ மாதேஷ் எடப்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் எடப்பாடி ஒன்றிய பெருந்தலைவர் அஇஅதிமுக அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் திரு ஏ மாதேஷ் எடப்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் எடப்பாடி ஒன்றிய பெருந்தலைவர் அஇஅதிமுக அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் திரு கே சேவையப்பன் குடிமனூர் ஆடையூர் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். சேவையப்பன் அண்ணன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
ஃபைனல் எப்போன்னெலாம் கணிக்க முடியாதுங்க. மேட்ச் தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்குது. தொடர்ச்சியாக நடத்துவாங்களா, நிறுத்தி நடத்துவாங்களா, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. போன வருஷம் வந்து நேற்று இப்போ அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு தான் ஃபைனல் நடந்தது. கெஸ்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த ப்ரைஸ் கொடுக்குறவங்களாம் வந்து ஃபைனல் நடந்து அவங்க இருந்து கொடுத்துட்டு போனாங்க.
சுபாஷ்
கட்சிக்காரங்க வந்திருந்தாங்க, மாவட்ட செயலாளர்னு நினைக்கிறேன்.
மாதேஷ்
இந்த வருஷம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். உள்ள ஒரு ஆள் இறங்கிடுச்சா?
கடைசி நான்கு நிமிடம். இரு அணி கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம்.
எங்களுக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் திரு ஏ மாதேச அண்ணன், எடப்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர், எடப்பாடி ஒன்றிய பெருந்தலைவர் அஇஅதிமுக அவர்களையும் அவர்களது மகனான எம் சங்கர் அவர்களையும் விழா மேடைக்கு கலைமான் KABADDI குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லாம் வரவேற்றா பத்தாது, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடு. ஏய் லாபி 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 லாபி. ஏ பாதிக்கு பாதி, பதிமூணு இருபத்தாறு.
கடைசி மூன்று நிமிடம். இரு அணி கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம்.
எங்களுக்கு சிறப்பு அன்பளிப்பு அளித்த ரூ பத்தாயிரம் வழங்கிய திரு பி செல்வம் கான்ட்ராக்டர் ஆடையூர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அவங்க ஃப்ரீயா இருப்பாங்க, பாயிண்ட் விட்டு கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
எஸ் இன்பராஜ் விமல் புவனேஸ்வரி அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறோம்.
அடுத்த ரவுண்ட் என்ன சொல்லலைங்க, சொன்னதுங்க இன்ஃபார்ம் பண்றேன்.
கடைசி இரண்டு நிமிடம்.
வெயிட் மேட்சுங்க, ஸ்டேட் மேட்ச்சு எண்பத்தஞ்சு கிலோ வெயிட் மேட்சுங்க இது. இந்த ஸ்கூல் மேட்ச் தான் அண்டர் சிக்ஸ்டீன் அண்டர் எயிட்டீன்லாம் நடத்துவாங்க.
மேட்ச் ஓவர்.
அது அண்டர் சிக்ஸ்டீன் தான் வரும், எயிட்டீன் வராது.
இப்பொழுது செகண்ட் ரவுண்ட் நடைபெற உள்ளது.
ஆஃப் பண்ணிட்டு கேபிள.